எவ்வளோ நாள் தான் உங்கள் பாட்டி பார்த்துக்கிறேன். ம், நீ வேறு என்கிட்ட வரமாட்டேற, சினுங்கிறியே. ம், செத்த கூட வரமாட்டேங்கிற. ம், பாட்டி வந்தால் பாட்டிக்கிட்டே பிடிச்சிக்கிற. ம், செத்த வரமாட்டேங்கிற. ம், ஏம்மா அப்படி பண்ணுற செல்லக்குடி? சரி சரி, படு படு. சரி அம்மா தொந்தரப்பட படுத்தா. உங்கள் அப்படி மேலே ரொம்ப கோவம் இருக்கு, நான் என்ன பண்ணேன்? அம்மா ஏம்மா நைட்டானா முழிச்சு கிடக்க. ம் ம் பகலா தூங்குற, நல்லா குறைக்க விட்டு. ம் முத்தம் கொடுத்து வந்தால் வாரிலே யூரியும் போகிற. ம் சரியான சேத்தக்காரியாக தான் இருக்க. ஆ எப்படி அப்பயும் குஷம் இல்லாமல் இருக்கும்? ஆ அப்பனுக்கு மரணம் உனக்கு இருக்கும். கொஞ்ச நாள் தூக்கி போட்டு மிதிக்காம இருந்தா சரி. அதுக்கு மட்டும் நல்லா சிரி. தூக்க விட்டுக்கிட்டு சிரிக்கிற பாரு. ம் நல்லா சிரி. கொஞ்ச நாள் என்ன தூக்கி போட்டு மிதி. என்ன என்கிட்ட இவ்வளோ உங்கள் அம்மாச்சிக்கிட்டே போய் ஒட்டிக்கிறா காந்த மாதிரி? எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்புறம் உங்கள் அம்மா தான் பூச விழுங்க, பரவாயில்லையா? அப்புறம் உங்கள் அம்மாச்சி கூட பற்றி விட்டுருவேன்.